தரம் 10-11 தமிழ் மொழியும் இலக்கியமும் சுருக்கம் எழுதுதல் பயிற்சி 1. சுருக்கம் எழுதும் படிமுறைகள். முதலாவதாக தரப்பட்ட பந்தியை விளங்கும் வரையில் வாசித்தல், கிரகித்தல். கூறப்பட்ட முதல் கருத்து, துணை கருத்துக்களை பற்றி விளங்கிக் கொள்ளல் வேண்டும். இரண்டாவதாக சுருக்கத்தில் நீக்க வேண்டியவற்றை நீக்குதல். 3, கருத்துக்களை நாங்கள் தரப்பட்ட பந்தியே அடைப்புக்குறியிட்டு நீக்கலாம். அடைப்புக்குறியிட்டு நீக்கின பிறகு கருத்துக்களை நிரல்பட கோத்தல். இருக்கிற கருத்துக்களை கொண்டு கூட்டி நிரல்பட கோக்க வேண்டும். அதை வைத்துக்கொண்டு பருமட்டான சுருக்கத்தை எழுதுதல். தரப்பட்ட மூலப்பந்திக்கும் நாங்கள் எழுதிய சுருக்கத்தையும் ஒப்பிட்டு பார்த்தல் வேண்டும். சொல் எண்ணிக்கையை கணக்கிட்டு வலது பக்கத்தில் அடைப்புக்குறிக்குள் எழுதப்படல் வேண்டும். சுருக்கத்துக்கான புள்ளி திட்டம்: விடய உள்ளடக்கம் 6 புள்ளிகள், சொல் அளவு 2 புள்ளிகள், மொழிநடை 2 புள்ளிகள். இப்போ 10 புள்ளிகளுக்கேற்ற வினாவாக சுருக்கம் அமையும். பருமட்டான சுருக்கம் எழுதினாலே ஓரளவுக்கு புள்ளிகளை எடுக்கக்கூடிய இருக்கும். சுருக்கம் எழுதும்போது கவனிக்க வேண்டியவை: 40 தொடக்கம் 45 சொற்களுக்குள் இருத்தல் எதிர்பார்க்கப்படுகின்றது. 35 தொடக்கம் 50 வரையான சொற்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். 35 சொற்களுக்கு குறைவாகவோ 50 சொற்களுக்கு கூடுதலாக இருந்தால் சொல்லளவுக்காக ஒரு புள்ளி குறைக்கப்படும். ஆகவே பருமட்டான சுருக்கம் எழுதுவதற்கான பயிற்சியை பெற்றிருத்தல் வேண்டும். நாங்கள் இன்று பார்க்க போன்ற பயிற்சி 15 தொடக்கம் 20 சொற்களில் அமையுமாறு சுருக்கி எழுதுதல். பயிற்சி 1. பொறுமை என்பது எல்லோருக்கும் மிக அவசியமானது. பொறுமையை கடைபிடிப்பதன் மூலம் பல பிரச்சனைகளுக்கு இலகுவாக தீர்வு காணலாம். இதனால் தான் பொறுத்தார் பூமியாழ்வார் என்று கூறப்படுகிறது. இதை வலியுறுத்துவதாகவே அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்ற திருக்குறளும் உள்ளது. இது தரப்பட்ட ஒரு சிறிய பந்தி. இதை வைத்துக்கொண்டு நாங்கள் 15 தொடக்கம் 20 சொற்களை சுருக்கி எழுத வேண்டும். ஆகவே அதிலே பொறுத்தார் பூமியாழ்வார், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்பதெல்லாம் உதாரணங்கள் எடுத்துக்காட்டுகளாக இருக்கு. அப்ப அதை நாங்கள் சுருக்கி எழுதும் பொழுது பொறுமை எல்லோருக்கும் அவசியமானது மட்டுமன்றி இதனை கடைபிடிப்பதால் பிரச்சனைகளுக்கு இலவாக தீர்வு காண முடியும். இதனாலேயே பொறுமை எவ்விடத்திலும் புகழப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. ஆகவே 18 சொற்களிலே எழுதியிருக்கின்றோம். இவ்வாறுதான் பரீட்சை வினாவுக்கும் வலது பக்க கீழ்ப்பகுதியில் பிராக்கெட் அடைப்புக்குறிக்குள் இதை எத்தனை சொல்ல எண்ணிக்கை என்று குறிக்க வேண்டும். பயிற்சி 2.
இன்றைய நவீன விஞ்ஞான உலகில் தொலைத்தொடர்பு பரந்த அளவில் விரிவடைந்துள்ளது. கடிதம், தந்தி, தொலைபேசி என்று படிப்படியாக வளர்ச்சி அடைந்து தொலையச்சு, தொலைமடல், தொலைநகல் என்று எத்தனை எத்தனை சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன. இவையெல்லாம் மனித வாழ்வுக்கு தொலைத்தொடர்பு மிகவும் அவசியமானது என்பதையே படம் பிடித்து காட்டுவதாக உள்ளது. இது தரப்பட்ட பந்தி. இந்த பந்தியை வைத்துக் கொண்டு 15 ரக்கம் 20 சொற்களை சுருக்கி எழுதுக. ஆகவே கீழே சுருக்கத்தை பார்த்தால் நவீன விஞ்ஞான உலகில் தொலைத்தொடர்பு பரந்து விரிந்துள்ளது. இப்ப கடிதம், தந்தி, தொலைபேசி, தொலையச்சு, தொலைமடல், தொலைநகல் எல்லாம் உதாரணங்கள். நவீன விஞ்ஞான உலகில் தொலைத்தொடர்பு பரந்து விரிந்துள்ளது. பல்வேறு வகை தொலைத்தொடர்பு சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன. கண்டுபிடிப்புகள் யாவும் மனித வாழ்வுக்கு தொலைத்தொடர்பு அவசியம் என்பதை உணர்த்துகிறது என 20 சொற்களிலே சுருக்கி எழுதுகின்றோம். பயிற்சி 3. வாசிப்பு மனிதனை பூரணமாக்கும். இதனால் தான் வாசிக சாலைகள் உதயமாகின. வாசிக்கும் மனிதர்கள் வாசிக சாலைகளை நோக்கி விரைகின்றனர். அறிவை விரிவாக்கவும் அறிந்தவற்றை அறியாதவர்களுக்கு எடுத்துச் சொல்லவும் சொல்வதற்கான தகவல்களை சேர்ப்பதற்கும் வாசிக சாலைகள் பயன்படுகின்றன. அறிவின் பல்துறையைச் சேர்ந்தவர்கள் வாசித்து தகவல்கள் சேர்ப்பதற்காக வாசிக சாலைகளை நாடுகின்றனர். இது தரப்பட்ட பந்தி. அதை சுருக்கி எழுதும் பொழுது வாசிப்பு மனிதனை பூர்ணமாக்குவதால் மனிதர்கள் வாசிக சாலைகளை நோக்கி செல்கின்றார்கள். வாசிக சாலையில் நூல்களை கற்பதன் மூலம் அறிவை விரிவாக்க, பிறருக்கு எடுத்துச் சொல்ல, தகவல்களை பெற முடிகிறது என 19 சொல்லிலே நாங்கள் சுருக்கத்தை எழுதியிருக்கின்றோம். அவை எதிர்பார்த்தது 15 இலக்கம் 20. 15 இலக்கம் 20 வரையான சொற்கள் எழுதக்கூடிய ஆற்றல் இருக்குமாயின் 40 இலக்கம் 45 சொல் சுருக்கம் எழுதுவது இலகுவானது.